ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளிலுக்கு ஓடவும் முடியாது ஓடியவும் முடியாது உங்களுக்கு தெரியும் அண்ணா கமலஹாசன் அவர்கள் நடிப்பை நம்ம ஒவ்வொரு தோற்ற மாறுதலுக்கும் அவர் உடல் மொழியை மாற்றி அவர் நடிச்சிருக்கிற விதம் அதுக்கப்புறம் கூட நடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க முதல் பாகத்துக்கு இதில் இருக்கிற வேறுபாடு என்னன்னால் ஒரு பிரச்சனை நமக்குள்ள ஒரு உளவியலாக ஒரு நோய் இருக்கு இந்த பிரச்சனையை கேட்க யாராவது வர மாட்டாங்களா இது யாராவது வந்து சரி செய்ய மாட்டாங்களா அது அப்ப இருந்தே வேத இதிகாச புராணங்கள் இருந்தே நமக்கு கற்பிக்கப்பட்டது எவரோவது இறைதூதர் வருவார் ஒரு தேவகுமாரன் வருவான் ஒரு பரமாத்மா வருவார் இப்படியே இருந்து இருந்து இது என் பிரச்சனை ஓம் பிரச்சனை இது நம்ம பிரச்சனை நாட்டு பிரச்சனை என்று என்னாவதுனால வந்த சிக்கல் தான் இவ்வளவு எளிவும் அழிவும் கண்ணு முன்னாடி நம் நிலம் களவு போகுது நீர் நஞ்சாகுது காற்று நஞ்சாகுது உணவு நஞ்சாகிட்டு இருக்கு அதை பத்தி நம்ம கவலையே பண்ணல ஆனா அந்த படம் சொல்லுது இப்ப யார் சரி செய்யறது சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுகத்திலையும் எழுதி வைக்கிறாங்க யார் இறங்கி கூட்டுறதுங்கிற கேள்வி யார்ட்ட எழுது அவரவர் வீட்டை சுத்தம் பண்ணுங்க நாடு சுத்தம் ஆயிருங்கிறதான் கோட்பாடு அதைதான் படம் வலியுறுத்து நாம வாழ்ற தெருவை கூட்டுவோம் தேசம் தானா சுத்தமாகும் இதை செஞ்சா நாடு சரியாயிருக்கும் இது யாரோ வரணும் யாரோ வரணும்னு நினைக்கிறோம் என்னால முடியாத திரையில ஒரு கதாநாயகன் செய்யணும்னு நினைக்கிறேன் அதை செஞ்சா கைதட்டுறேன் இது உளவியல் ஆனா இந்த படம் என்ன சொல்லுது நீ உன் வீட்டை சரி செய்ய ஒரு இந்தியன் தாத்தா வரணும்னு நீ ஏன் இருக்க வரல என்ன பண்ணுவே நாம் ஒவ்வொருத்தரும் பகத்சிங்கா ஒவ்வொருத்தரும் சுபாஷ் சந்திர போஸா மாறுவதை தவிர வழி கிடையாது அதுதான் சொல்லு இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் சொன்னாங்க நீங்க ஒரு அதிகாரி ஊழல் பெறார் லஞ்சம் பெறாருன்னா சரி பண்ணிடலாம் ஒரு நேர்மையான நிர்வாகி வந்து சரி பண்ணிடலாம் ஒரு அரசியல் தலைவன் வந்து ஊழல் செய்கிறான் லஞ்சம் செய்கிறான் மோசமான ஆட்சி செய்கிறான்னா அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு வலிமை மக்கள் தெரியும் அடுத்த அஞ்சாண்டில் மாற்றிடலாம் தூக்கி போட்டுடலாம் ஆனால் மக்கள் ஆயிட்டா மக்களே ஊழல் மயமாயிட்ட லஞ்சமயம் ஆகிட்டா ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றுமே பண்ண முடியாது ஒரு குட்டை நஞ்சாயிருச்சு ஒரு குளம் நஞ்சாயிருச்சு ஒரு ஏரி நஞ்சாயிருச்சு தண்ணியை எடுத்து ஊற்றிடலாம் ஒரு கிளம் கிணறு நஞ்சாயிருச்சுன்னா தண்ணியை இறச்சிட்டு வேறு தண்ணியை நெரைச்சிடலாம் கடலே விஷமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அதனால மக்கள் தெளிவடையணும் மக்களுக்குள்ள இப்ப ஒரு ஒரு இடம் வச்சுக்க எங்க தெருவில் அந்த தெருவில் காசு கொடுத்துட்டு இந்த தெருவில் காசு கொடுக்காம போறீங்க மக்கள் தெருவில் போராடும் போது ரொம்ப கஷ்டம் அப்ப மக்கள் மாறணும் மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும் அந்த மாற்றத்தை ஒரு திரைப்படம் செய்யணும்னு நினைக்கூடாது நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யணும் ஆனால் இந்த படம் ஒரு ஆகச்சிறந்த விதையை ஒவ்வொரு இளைஞனுக்குள்ளேயும் விதைச்சிருக்கு அது மிகுந்த பாராட்டுக்குரியதே திரைக்கதை அமைத்து இயக்கிய சங்கர் அவர்களுக்கும் அதில் ரொம்ப தன்னை வருத்திக்கிட்டு ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்கிற நம்ம எல்லாருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய உலக நாயகன் எங்கள் அண்ணன் கமலஹாசன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படத்தை எல்லாரும் பார்த்து பெரும் ஆதரவு கொடுக்கணும் ஏன்னா அப்போ தான் இந்த மாதிரி சிறந்த படைப்புகள் தொடர்ந்து வரும் இது முழுக்க முழுக்க சொல்கிறேன் பொழுதுபோக்காக பார்க்காம கேடுகட்டு புறையோடியே அழுக்குச் சமூகமாக இருக்கிற குற்ற சமூகமாக இருக்கிற இந்த சமூகத்தை பழுதுபாக்கிற ஒரு இது ஒரு கலையாக இந்த ஒரு படத்தை இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும் இந்த படத்தில் பங்கேற்று உழைத்த என்னுடைய அன்பு தம்பி ரவிவர்மன் கலை இயக்குனர் தம்பி அனிருத் ரவிச்சந்திரன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் நன்றி இல்லை நீங்கள் அறுவ தம்பி எழுபத்தஞ்சு வருஷமாக ஊழி போன ஊழல் லஞ்சத்தை ஒரு படத்தில் ஒழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சரி இந்தியன் ஒன்று வந்துருச்சு படம் முடிஞ்சிருச்சு ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருச்சான்னு கேட்டால் பதில் இருக்கா இல்லை இல்லை இன்னும் இன்னும் பத்து படம் இன்னும் நூறு படம் எடுத்தால் கூட இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது நீங்கள் மாறணும் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நான் மாறணும் இவர் மாறணும் அவர் மாறணும் அப்போ ஒவ்வொருத்தரும் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக மாறினால்தான் மாறும் அதுதான் படம் வழியிருக்கு அந்த படம் வந்து வந்துருச்சு போதும் நீங்க விடலையே ஏன் ஊழல் அஞ்ச ஒளியிலையே இன்னைக்கு ஒளிஞ்சிருச்சா சொல்லு சொல்லுங்க அப்புறம் அது இருக்கிற வரை இந்த தேவை இருக்கத்தானே செய்து இந்த படத்துக்கான தேவை இருக்கத்தானே செய்து நோய் இருக்கிறவ மருந்து தேவைப்படுது இல்ல நோய் இருக்கு மருந்து வேற என்னன்னு அதுல சொல்லிட்டீங்களே இதுல சொல்றீங்களே அப்படி சொல்ல முடியாது அதனால நோய் தீர்ற வர மாத்திரை கொடுத்தாங்க மருந்து கொடுத்தாங்க ஊழலை பேசி என்ன செய்யறது இல்ல எல்லாரும் தான் பேசிக்கிறோம் நான் உங்ககிட்ட கே நீங்க ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவரா எதிரான நீங்க எதிரானவரா அண்ணே நீங்க எதிரான விஷயம் இங்க இருக்கிற எல்லாரும் ஊழல் லஞ்சத்தை வெறுக்கிறீங்க எதிர்க்கிறீங்க யார் கொடுக்குறா யார் வாங்குறா பதில் இருக்கா நாட்டில் எல்லாருமே ஊழல் லஞ்சத்தை எதிர்க்கிறீங்க வெறுக்கிறீங்க யார் யார் பதில் பிறக்குது பிறருக்கு யாருக்கும் எனக்கு கிடைக்கணும் எண்ணத்துல தான் ஊழல் லஞ்சம் பிறக்குது கோயிலா முதல்ல போய் நான் கும்பிட்டு போயிடணும் சிறப்பு தரிசனம் வரிசையில் அங்க தாயின் கருவறை பிரசவத்துக்கு போறா என்ன செலவானாலும் பரவாயில்ல எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு நீங்க மருத்துவர் கையை பிடிச்சு சொல்றீங்கல்ல அந்த வார்த்தை தான் லஞ்சம் செலவானாலும் பரவாயில்லையா காசு வச்சிருக்கான் அப்ப இயற்கை பிரசவம் கூட சிகிச்சை அறுவை சிகிச்சைக்கு போகுது சிசேரியனா போகுது லஞ்சம் தாயின் கருவறையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் நீங்க காசு அப்ப அடுத்தவனுக்கு கிடைக்காது எனக்கு கிடைக்கணும் ஒரு மருத்துவ கல்லூரியில இடம் பத்து தான் இருக்கா நூறு பேர் வரிசை நிக்கிறானா ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தா சீட்டு கிடைக்குமா இதை கொடுத்து வாங்குறதுக்கு நிக்கிற அங்கதான் பிறக்குது ஊழல் லஞ்சம் அப்போ தான் பிறக்குது எதுவும் சரியா இருக்கணும்னு சொல்லி சரியா நாம சரியா இருக்கணும் ஒவ்வொருத்தரும் சரியான நாடு சரியாயிரும் அதை சொல்றதுக்கு ஒருத்தருக்கு துணி வேணும்ல அதுதான் இந்த படம் ஒவ்வொருத்தரும் மாறணும் தம்பி நான் இப்ப வந்து இவ்வளோ சொன்ன எனக்கு கிடைக்காது உங்களுக்கு எண்ணத்துல தான் பிறகு ஊழல் அஞ்சப்படும் அதை ஒழிங்க சரியாயிடும் ஒரு நேர்மையாள அதிகாரத்துக்கு வந்தா ஒரு நொடியில் இதெல்லாம் ஒழியும் தான் நான் சொல்றேன் ஆனால் மக்கள் மாறணும்ல அதிகாரியை சரி பண்ணிடலாம் அமைச்சரை சரி பண்ணிடலாம் பெருங்கடலா இருக்கிற மக்கள் கடல் சரியாகணும்ல அது தூய்மையா இருக்கணும் அது அஞ்சாயிர கூடாது அங்கதான் பிரச்சனை அதை சரி பண்ணணும் அது யாரு சரி பண்ணணும் நீங்க உங்களை சரி பண்ணிக்கிறீங்க நான் என்னையே சரி பண்ணிக்கிறேன் அவர் அவரை சரி பண்ணிக்கிட்டு சரியாயிரும் எனக்கு தெரிவிக்கிட்டது இப்ப இந்த இடத்துல இது வேணாம்னு நினைக்கிறேன் அதுக்கு வேற இடம் இருக்கு இது படம் படமா பேசுங்க

நீங்க எந்த நல்லதை எடுத்தவன கேட்டு மக்களின் மனநிலை தான் தனக்கு பாதிப்பு பாருங்க அந்த அந்த பாருங்க தம்பி இவரோட கதாபாத்திரம் தன்னலத்துல பார்க்கும் தான் சமரசம் செஞ்சு சமரசம் செஞ்சு இந்த அடிமை சிந்தனை வந்துருது அடிமை எப்படி உருவாகிறான் அநீதி எதிர்க்க துணிவு இல்லாதவன் சகித்துக் கொள்கிறான் தொடர்ச்சியா சகிக்கிறவன் அடிமையாயிரான் அப்படிதான் எது ஒன்றை இலக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை எப்படி அடைய முடியும் மரணம் யாருக்கு நீ அது தவறு தவறு தான் பெத்த தாய் தந்தேரம் செஞ்சாலும் தவறு தவறு தான் நினைக்கிறவன் தான் சரியானவன இருக்க முடியும் சமூக மாறுதலுக்கு மாறுதலை ஏற்படுத்த முடியும் அப்படிதான் மக்கள் இருப்பாங்க